ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் KVK குரு அஸ்ட்ராலஜரின் காலை வணக்கம். குரோதி வருடம் தை மாத ராசி பலன். மேசம் முதல் மீனம் வரை அனைத்து ராசிகளுக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக வீடியோ பதிவு பண்ணி போட்டிருக்கேன். 14/1/25 12/2/25 வரைக்கும் இந்த ஒரு மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு மாதமும் சில கிரகங்கள் இடப்பெயர்ச்சி ஆகும். அப்படி பார்க்கும்போது இந்த மாதம் செவ்வாய், சுக்கிரன், புதன், குரு வக்ர நிவர்த்தி ஆகிறார். குரு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இப்படி ஒரு அமைப்பில் இந்த தை மாதம் பிறந்திருக்கு. இப்போ செவ்வாய் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 14/1/25 20/1/25 வரைக்கும் கடகத்தில் வக்கரமாக இருக்கார். அதுக்கப்புறம் மிதுனத்தில் பயிற்சி ஆகிறார். இந்த மாதமே மிதுனத்துலேயும் பயிற்சி ஆகிறாரு. அப்போவும் செவ்வாய் வக்கரமாக தான் இருக்கார். சுக்கிரன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா 14/1/25 27/1/25 வரைக்கும் கும்பத்தில் இருக்கார். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா மீனத்தில் பயிற்சி ஆகிறார். புதன் 14/1/25 24/1/25 வரைக்கும் தனுசில் இருக்கார். அதுக்கு பிறகு மகரத்தில் பயிற்சி ஆகிறார். குரு 14/1/25 3/2/25 வரைக்கும் ரிஷபத்தில் இருக்கார், வக்கரமாக இருக்கார். அதுக்கப்புறம் 4/2/25 ரிஷபத்தில் வக்கர நிவர்த்தி ஆகிறார். இந்த மாதிரி ஒவ்வொரு மாதமும் சில கிரகங்கள் பயிற்சி ஆகும். அப்படி ஆகும்போது ஒவ்வொரு ராசிக்கு உண்டான பலன் மாறும். போன மாதம் எனக்கு தொழிலில் நல்ல லாபம் இருந்துச்சு. இந்த மாதம் எனக்கு தொழிலில் லாபம் இல்லை, ஆனால் நஷ்டம் இல்லை, ஓரளவுக்கு சுமாராக போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது அவங்கவுங்க ராசிக்கு தகுந்த மாதிரி பிறக்கும்போது எழுதப்பட்ட ராசி பலன் என்னவோ ஜாதகம், பிறப்பு ஜாதகப்படி கொஞ்சம் மாறுதல் இருக்கும். அப்போ அதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன திசை என்ன புத்தி நடக்குதோ அதையும் கோச்சார பலன் என்ன அப்படிங்கிறதையும் வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு 80% பலன் கரெக்டாக வரும். அப்படி பார்க்கும்போது இந்த மாதம் 4 கிரகங்கள் இடம் பயிற்சி ஆகுது. இது எந்தெந்த ராசிக்கு என்னென்ன மாதிரியான பலனை கொடுக்க போகுது அப்படிங்கிற பார்ப்போம். இதில் நீங்கள் என்ன தொழில் பண்ணாலும் அதில் லாபமா இல்லை நஷ்டமா அந்த மாதம், இல்லை ஓரளவுக்கு சுமாராக போகுமா, அந்த மாதிரியான விஷயங்கள். திருமணம் ஆகலை, எனக்கு வயதாயிருச்சு, வயது போயிட்டே இருக்குது, திருமணம் ஆகலை, திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். குழந்தை இல்லை, அது குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த கோச்சார பலன்படி என்னுடைய சுயஜாதமும் செட்டாகி அதுக்கான பலன் கிடைக்குமா அப்படிங்கிறதுக்கான பலன். புதுசாக தொழில் தொடங்கலாமா அப்படிங்கிறதுக்கான பலன். இப்படி உங்களுக்கு தேவையான அனைத்து பலன்களும் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக நான் வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். இந்த 2025 வருஷம் 3 கிரகங்கள் வந்து பயிற்சி ஆகுது. அதாவது ராகு கேது, சனி பயிற்சி, அதுக்கப்புறம் குரு பயிற்சி. இதுக்கும் இந்த பயிற்சிக்கும் தனியாக நான் வீடியோ பதிவு பண்ண போகிறேன், சரி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை நான் கூடிய விரைவில் வீடியோ பதிவு பண்ணி போட்டுருவேன். இப்போ இந்த பலனை வந்து நீங்கள் தை மாத பலன் அப்படிங்கிறது இந்த மாதத்துக்கு மட்டுமே உண்டான பலன் தான் இது. அடுத்த மாதம் கிரகங்கள் கொஞ்சம் மாறும்போது அதுக்குண்டான பலன் வேறு மாதிரி வரும். அதனால் வீடியோ முழுமையாக கேளுங்க. உங்களுக்கு உண்டான பலன், அதுக்குண்டான எளிமையான பரிகாரம், உங்களுடைய ராசிக்கு தகுந்த இப்போ என்ன சூழ்நிலை நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது கோச்சார பலனாக சொல்ல போகிறேன். அதுக்கு எளிமையான பரிகாரம் என்ன அப்படிங்கிறதும், நீங்கள் வந்து கோயிலுக்கு போகிற மாதிரியான பரிகாரங்கள் இருக்கும். சில பரிகாரங்கள் வந்து உங்கள் அடுத்தவங்களுக்கு வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணுற மாதிரியான பரிகாரங்கள். சில பரிகாரம் வந்து குழந்தைகளுக்கு, அதாவது ஆதரவற்ற குழந்தைகள் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு ஏதாவது நீங்கள் உதவி செய்கிற மாதிரியான பரிகாரங்களும் இருக்குது. அதனால் எல்லாமே எளிமையான பரிகாரம் தான். இப்போ தை மாதத்திற்கான ராசி பலன் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். சனி பகவானின் ஆதிக்கத்திலும் உத்திராடம், திருவோணம், அவிட்டம் நட்சத்திரத்தையும் உடைய மகர ராசி நண்பர்களே, உங்களுக்கான தை மாத ராசி பலன் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். உங்களுடைய ராசி அதிபதி ராசிக்கு 2ஆம் இடத்துல சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறது உங்களுக்கு தொழிலில் நல்ல லாபம் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. 14/1/25 27/1/25 வரைக்கும் சுக்கிரன் கும்பத்தில் இருக்கிறது சுப விரய செலவுகளை ஏற்படுத்துவார். உங்களுக்கு தொழிலில் நல்ல லாபம் ஏற்பட்டாலும் சுப விரய செலவுகளை ஏற்படுத்துவார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 28/1/25 சுக்கிரன் வந்து மீனத்துக்கு போகிறார். இந்த காலகட்டங்களில் திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பாராத பொருள் வரவு, பண வரவு உண்டு. ராசியிலேயே சூரியன் இருக்கார். அப்படிங்கிறப்ப உங்களுக்கு வந்து உடல் சோர்வு, ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல் செயல்படுறது, அந்த மாதிரியான விஷயங்கள் அப்பப்போ வந்து போகும். 14/1/25 20/1/25 வரைக்கும் கடகத்தில் செவ்வாய் வக்கரமாக இருக்கார். அந்த காலகட்டங்களில் வீடு நிலம் சம்மந்தமான பிரச்சனைகள் வரும். வீடு கட்டியிருக்கீங்க, சொந்த வீடு அப்படின்னா அது ஒரு பிரச்சனையாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிலம் வாங்கி போட்டிருந்தீங்க அப்படின்னா அது சம்மந்தமான பிரச்சனைகளும் வர்ற மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளாக இருக்கும், அது ஒன்றும் பயப்பட வேணாம். 21/1/25 மிதுனத்தில் செவ்வாய் வக்கரமாக வர்றாரு. அந்த காலகட்டங்களில் இது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அது முடிவுக்கு வந்துடும். 14/1/25 24/1/25 வரைக்கும் தனுசில் புதன் இருக்கார். அப்படி இருக்கிற காலத்தில் உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களில் நீங்கள் போய் தலையீடு செய்ய வேண்டாம். அது உங்களுக்கு பிரச்சனையாக வந்து முடிஞ்சிடும். அதனால் அந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்தால் அதை விட்டு விலகி இருக்கிறது நல்லது. 14/1/25 3/2/25 வரைக்கும் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு வக்கரமாக இருக்கிறதுனால குடும்பத்திலேயும் உங்களுக்கு நல்ல மதிப்பு இல்லை. வெளி வட்டாரங்களில் பார்த்தாலும் நண்பர்கள் மத்தியில் பார்த்தாலும் உங்களுக்கு மதிப்பு இல்லாமல் இருக்கும். ஆனால் பயப்பட வேணாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 4/2/25 குரு வக்கர நிவர்த்தி அடைவார். அந்த காலகட்டங்களில் உங்களை விட்டு விலகி சென்றவர்கள், உங்களை புரிஞ்சுக்கிறாமல் நடந்த குடும்ப உறுப்பினர்களாக கூட இருக்கலாம், உங்கள் நண்பர்களாக இருக்கலாம், அல்லது உங்கள் சுற்று வட்டாரத்துங்களில் உங்களுடைய பழக்க வழக்கத்தில் உள்ள ஆளுங்களாக இருக்கலாம். அவங்க வந்து உங்களை புரிஞ்சுக்கிறாமல் இருந்திருப்பாங்க. இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா குரு வக்கர நிவர்த்தி ஆன உடனே உங்களுக்கு வந்து பாராட்டு கிடைக்கும். அப்போ நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் வருது. அதனால் குரு வக்கர நிவர்த்தி ஆன உடனே உங்களுக்கு நல்ல மரியாதையும் பாராட்டும் கிடைக்கும். உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பேச்சில் நிதானமாக இருக்கணும். அதை மட்டும் பார்த்துக்கிறங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்னென்னு பார்த்தோம்னா திருநள்ளாறு சனி பகவான். அவரை போய் வணங்கிட்டு வந்துருங்க ஒரு தடவையாவது. நவகிரகத்தில் உள்ள செவ்வாய் பகவானை வணங்கிட்டு வாங்க. உங்களுக்கான பரிகாரம் ஆதரவற்ற பள்ளியில், அதாவது ஆதரவற்ற பள்ளியில் படிக்கக்கூடிய மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு புத்தகம் வாங்கி கொடுத்தீங்கன்னா மேலே சொன்ன கெடுபலன்கள் ஒன்று ரெண்டு இருந்தாலும் அது நல்ல பலனாக மாறி உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் நல்ல பலனை தரும். வாழ்க வளமுடன்.